Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தடையாக இருந்த ரம்யாவோட அப்பா ரம்யா அவங்க கையாலே வந்துட்டு ஜூஸில் விஷம் கலந்து கொடுத்து அவரை கொன்னுறாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம கார்த்திக் தீபாவை காட்டுறாங்க. கார்த்திக்கும் தீபாவுக்கும் வந்துட்டு என்கேஜ்மெண்ட் அப்படின்றதுனால ஃப்ளெக்ஸ் எல்லாம் அடிச்சு வச்சிருக்காங்க. ஸோ அதில் கார்த்தியோட ஃபோட்டோ அப்புறம் தீபாவோட ஃபோட்டோன்னு சொல்லிட்டு ஸோ ரெண்டு பேருடைய ஃபோட்டோஸுமே இருக்குது. அண்ட் அதில் கார்த்திக் வெட்ஸ் தீபான்னு போட்டிருந்தானே, அதை பார்த்தோன்னே தீபாவுக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுது. அண்ட் தீபா வந்துட்டு அப்படியே பழைய ஃப்ளாஷ்பேக்குக்கு போயிடுறாங்க. ஸோ கார்த்திக்கும் நட்சத்திராவுக்கும் கல்யாணம் நடக்க இருக்கும் போகுது. தீபா வந்துட்டு அப்படியே முகத்தை மூடிட்டு முக்காடு போட்டுட்டு அந்த ஃப்ளெக்ஸை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு கார்த்திகையும் தீபாவையும் அபிராமியும் அவங்க கையால் ஆரத்தி எடுத்து மண்டபத்துக்குள்ள உள்ளார கூட்டிட்டு போறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குதுங்க நம்ம தீபாவுக்கு. இதெல்லாம் கனவா நிஜமானே தெரில கார்த்திக் சார் அப்படின்ற மாதிரி தீபா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கார்த்திக் சொல்றாரு, எல்லாமே நிஜதான் தீபா, நீங்க எதுக்காக ஃபீல் பண்றீங்கன்னு எனக்கு புரிய மாட்டுது அப்படின்னு சொல்றாங்க. இல்லை கார்த்திக் சார், நான் வந்துட்டு போன வருஷம் இந்நேரம் நிறையவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். நிறைய சொல்ல முடியாத விஷயங்கள் இருந்தது. ஆனால் இன்னைக்கு அது எல்லாமே மாறி போய் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்கங்க நம்ம தீபா. சரி தீபா, இப்போ பழசெல்லாம் பேசிட்டு இருக்க வேணாம் அப்படின்னு மைத்திலி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அபிராமி ஆரத்தி எடுத்து கார்த்திகையும் தீபாவையும் மண்டபத்துக்குள்ளார அழைச்சிட்டு போயிடுறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா, ஐஸ்வர்யா என்ன பண்றாங்கன்னா நேராக கார்த்திக் தீபாவுடைய இன்விடேஷனை எடுத்துட்டு போயிட்டு ரூபஸ்ரீட்ட கொடுக்குறாங்க. ரூபஸ்ரீ, இந்த கல்யாண பத்திரிகை அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. யாரோட கல்யாணம் அப்படின்னு சொல்லும்போது கார்த்திக் தீபாவுக்கும் தான் கல்யாணம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்க்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. அந்த இடம் உனக்கானது, நீ இருக்க வேண்டிய இடம். இப்போ மறுபடியும் தீபாவுக்கு அதிகாரப்பூர்வமாக சொந்தமாக போகுது, இதை விடவே கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் உன்கிட்ட சொல்றதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன இப்படி சொல்ற, உனக்கு கார்த்தி வேணுமா வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க. கார்த்தி வேணும் தான், ஆனா நான் என்ன செய்ய முடியும் இதுல, என்னால எதுவும் செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாது? நீ மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள வரணும், கார்த்திக்கு மனைவி ஆகணும், நம்மெல்லாம் ஒன்றா இருக்கணும், இதுதான் என்னுடைய ஆசையே அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா வந்துட்டு அவங்கள ஏற்றி விட்டுறாங்க. கோகிலா பாட்டிக்கும் மறுபடியும் பணத்தாசை வந்துடுது. ஐயோ, இந்த ஐஸ்வர்யா சொல்ற மாதிரி நடந்தா நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கும் நினைச்சு கூட பார்க்க முடியலையே. ச்சே, எப்படியாச்சும் இந்த கார்த்திக்கு இவளை கல்யாணம் பண்ணி கொடுத்து நம்ம அந்த வீட்டுக்குள்ளார ராணி மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போடுறாங்க கோயிலா பாட்டி. ஐஸ்வர்யா சொல்ற எல்லாத்துக்குமே ஓகே சொல்லி அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு பிளானை போட்டு செம்ம மாசா மறுபடியும் ரூபஸ்ரீ வந்துட்டு கிளம்புறாங்கங்கிறாங்கங்க. ஸோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப சூப்பர்.